இந்த விமர்சகர்களால் தான் இந்த படங்கள் ஓடாமல் போகுது. அவர் இரநூறுவா காசை கொடுத்துட்டு உள்ளே வரும்போது அவன் கோபம் முழுக்க இறக்கி வைப்பான்.
ஆ.
அப்போ நீங்கள் சமீபத்தில் வந்த ஒரு படம், சூர்யா படம், அந்த படத்தை வந்து ஒரு பெண்மணி ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க.
ம். ம்.
டக்குன்னு அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அம்மா உங்க அன்னக்கிளி வரும்பொழுது ஒரு பிரபலமான பத்திரிகையில் Ilaiyaraja பேரே குறிப்பிடல அவங்க. இன்னொரு பிரபலமான பத்திரிகையில் விஜயை.
இன்னும் ஒரு மாசத்துலயே ரிலீஸ் ஆக போற கூலி. அந்த படத்த பற்றி ஒரு பிளாட் ஒண்ணு.
இப்போ நீங்கள் சொன்ன லைனில் ஒரு பாதி உண்மை.
ம். வனிதா விஜயகுமார் அவர்கள் என்ன சொல்றாங்க, உங்க வீட்டுக்கு நான் மருமகளா போக வேண்டியது. அதெல்லாம் நான் இப்ப சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்றாங்க.
வனிதா மாதிரி கஷ்டப்படுற ஒரு பொண்ணுகிட்ட நான் இந்த விஷயத்தில் வனிதா பக்கத்தில் தான் இருக்கேன்.
ம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ் Cinema வை சுத்தி நிறைய கேள்விகள் இருக்கு. அ இருந்தாலும் ஒவ்வொண்ணா கேட்கறதுக்கு முன்னாடி முதல் கேள்வியா நான் கேட்கணும்னு நினைக்கிறது, விஷால் அவர்களுடைய ரீசென்ட்டா அவர் ஸ்டேஜ்ல பேசினது. முதல் மூணு நாளைக்கு நீங்க பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்காதீங்க. அப்படியே இருந்தாலும் தியேட்டர் வளாகத்துக்கு இல்லாம வெளிய தியேட்டருக்கு வெளியே எடுங்க அப்படின்ற மாரி சொல்லியிருக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க சார் முதல்ல இந்த ஒரு இத?
இல்லை, அவர் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக பேசியிருக்கலான்னு எனக்கு தோணுது. ஏன்னா இப்போது தியேட்டருக்கு உள்ளே எடுக்காதீங்க, தியேட்டருக்கு வெளியில் எடுங்க அப்படின்னா கருத்து ஒன்று தானே.
ஓகே. ம்.
இப்போ தியேட்டருக்குள்ளே என்ன சொல்ல போகிறாரோ அதை தான் வெளியில் வந்து அவர் சொல்ல போகிறாரு.
ம். ஆமா.
அப்போ இதில் என்ன அவர் வித்தியாசத்தை பார்த்துட்டாருன்னு எனக்கு தெரியல. ஆனால் மூணு நாள் கழித்து நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கன்னு சொல்கிற எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குது.
ஓகே.
ஒரு தயாரிப்பாளராக அவர் நிறையா கஷ்டப்பட்டிருக்காரு.
ஓகே. ம்.
இங்கே ஒரு நடிகராக இருந்தால் கூட படங்கள் தயாரித்த வரையில் அவர் வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறார், நிறைய லாபங்களையும் சந்திச்சிருக்கிறாரு.
ம். ம்.
எல்லாத்தையும் தாண்டி தயாரிப்பாளர் சங்கத்தில் மிக முக்கியமான பொறுப்புலையும் அவர் இருந்திருக்கிறார்.
எஸ்.
அப்போ அங்கே எவ்வளவு தயாரிப்பாளர்கள் பிரச்சனைகளோடு வராங்கங்கிறதெல்லாம் அவர் கண்கூடாக பார்த்துருப்பார்.
ம்.
அப்போ அதன் அடிப்படையில் அவர் ஒரு கருத்து ஒன்று சொல்கிறார்.
ம்.
என்ன சொல்கிறாருன்னா, இந்த விமர்சகர்களால் தான் இந்த படங்கள் ஓடாமல் போகுது அப்படிங்கிறது தான் அவர் சொல்ல வர்ற கருத்தாக இருக்குது.
ம். ம்.
அதை தாண்டி இந்த பப்ளிக் ஒப்பீனியன், அந்த வெளியில் வர்றவங்கள்ட்ட நீங்கள் மைக்கை நீட்டி கருத்தை கேட்கும்போது அவங்களுக்கு எந்த ஒளிவு முறையும் இல்லை.
ம்.
இப்போ நான் வந்து ஒரு படத்தை ரிவ்யூ பண்ணணும்னா அந்த டைரக்டர் எனக்கு நண்பராக இருப்பார், அந்த ஹீரோ எனக்கு நண்பராக இருப்பார்.
ம். ஆமா.
வேகமாக திட்ட முடியலன்னா கூட ஓரளவுக்கு மைல்டாக நம்ம பேசணும்னு தோணும்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு அப்படி கிடையாது.
ம்.
அவர் இரநூறுவா காசை கொடுத்துட்டு உள்ளே வரும்போது அவன் கோபம் முழுக்க இறக்கி வைப்பான்.
ஆமா.
அப்போ அந்த விமர்சனம் வேறு, விமர்சகர்கள் பண்ணுற விமர்சனம் வேறு.
ம்.
அதை வந்து அந்த த அந்த இடத்துல வந்து ஒரு விமர்சகர்களை நோக்கி சொல்கிறார். நீங்கள் வந்து கேமராவை எடுத்துகிட்டு போகிறீங்கல்ல, நீங்கள் ஒரு முறை அந்த படத்தை பாருங்கள், அதுக்கப்புறம் வந்து அவன்கிட்ட கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அப்படின்லாம் ஒருத்தர் நீங்கள் நிர்பந்தப்படுத்தவே முடியாது. இது வந்து இப்போ நீதிமன்றமே என்ன சொல்லுது, இது மாதிரி கட்டுப்பாடுகளை நாம் விதிக்க முடியாது விமர்சனங்களுக்குன்னு தெளிவாக அவங்க சொல்லிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
அப்போ இதை மாற்றிட முடியுமான்னா அதற்கும் வழி இல்லை. இப்போ பாருங்களேன், நான் ஒரு உதாரணம் சொல்கிறேனே.
ம்.
இப்போது சமீபத்தில் வந்த ஒரு படம், சூர்யா படம்.
ம்.
அந்த படத்தை வந்து ஒரு பெண்மணி ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க.
ம்.
இப்போ அந்த பெண்மணி பேசும்போதே அதை வீடியோ எடுக்கிறவருக்கு தெரிஞ்சு போச்சு இது வந்து வைரலாக போகுது அப்படின்னு.
ம்.
டக்குன்னு அந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அம்மா உங்கள் நம்பரை கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு அடுத்த முறை இவங்க பப்ளிக் ரிவ்யூ எடுக்க போகும்பொழுது அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாரு, நீங்கள் வந்துருங்க அப்படின்னு.
ம். ஓகே. ம்.
இப்போ அந்த அம்மா வராங்க, அவங்களுக்கு டிக்கெட்டை இவரே வாங்கி கொடுக்குறாரு. இப்போ படம் முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஒரு கண்டென்ட் ஆச்சு, ஒரு பப்ளிக் ஒப்பீனியன் கண்டென்ட்டாக மாறுது.
ஓகே. ம். ம்.
அப்போ இவங்க வந்து ஒரு புறம் இந்த மாதிரி திட்டுறவங்களையும் என்கரேஜ் பண்ணுறாங்க, அதை வந்து இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இப்போ பப்ளிக் ஒப்பீனியனுங்கிறது ஒரு பெரிய வேல்யூவாக இருக்குது.
ம்.
அதே நேரத்தில் இந்த மாதிரி அதுக்குள்ளேயும் ஃபேக் ஊடுருவிடுச்சு இல்லையா? அதையும் இது வந்து எந்த விளைவும் ஏற்படுத்தாதுங்க.
அது திட்டமிட்டு இது பண்றாங்க அப்படின்ற மாரி சொல் ம்.
இவங்க பதட்டப்படுறாங்கல்ல, இப்போ திரையரங்க உரிமையாளர்களோ விஷால் போன்றவர்களோ இந்த ரிவ்யூ நிறுத்திட முடியும்னு நினைக்கிறாங்கல்ல, அது முடியவே முடியாது.
ம். ம். ம்.
நீங்கள் விமர்சகர்களை கட்டுப்படுத்தலாம்.
ம்.
ஏன்னா நம்ம இவங்களுக்கும் நமக்கும் ஒரு பெரிய பாண்டிங் இருக்குது.
ம்.
பல வருடங்களாக இவங்களோட ட்ராவல் பண்ணுறோம். நல்லதாக இருந்தாலும் ரொம்ப பளிச்சுன்னு சொல்லுவோம், கெட்டதாக இருந்தாலும் அவங்க மனம் கோணாதபடி சொல்லுவோம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம வந்து அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வச்சுருக்கோம். பட் பொதுமக்களுக்கு அப்படி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்னு இவங்க நினைக்கிறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் மூணு நாள் கழித்து போடலாம், சரி ரைட்டு விஷால் சொல்லிட்டாரு, திருப்பூர் சுப்பிரமணியம் சொல்லிட்டாரு, ஃபிலிம் சேம்பர்லேருந்து சொல்கிறாங்க, அவங்க கருத்துக்கு ஒரு மதிப்பு கொடுப்போம், ஒரு மூணு நாள் கழித்து ரிவ்யூ போடலான்னு நாங்கள் ஒதுங்கலாம்.
ம். ம். ம்.
பப்ளிக் எப்படி ஒதுங்கும்? இன்றைக்கி எல்லார் கையிலையும் ஒரு ஃபோன் வந்துருச்சு, அவங்க விமர்சகர்களாக மாறிட்டாங்க.
ஆமா.
இதை கட்டுப்படுத்தவே முடியாது.
ம்.
ஒரே வழி நல்ல படங்களை நீங்கள் எடுக்கிறது தான்.
ம்.
ஒரு நல்ல படத்தை யாராலையும் நிறுத்தவே முடியாது. அது மாதிரி பல முறை நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
ஒரு நல்ல படத்தை யாரோ ஒருத்தர், ஒன்றும் இல்லை, இப்போ அஜித்துக்கு விஜயை பிடிக்காது, விஜய்க்கு அஜித்தை பிடிக்காது.
ம்.
இந்த ரசிகர்கள் சண்டையில் ஒரு விஜய் படம் வரும்போது அஜித் ரசிகர்கள் எவ்வளவு மோசமாக அந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறாங்க, யாருமே தியேட்டருக்கு போகாதீங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை மீறி ஒரு கூட்டம் போகுது இல்லை.
ஆமா.
அதே மாதிரி இவர் படத்துக்கு நடக்குது இல்லை. அந்த மாதிரி அவர்களே விமர்சகர்களாக மாறி ஒரு கருத்தை சொன்னால் கூட இங்கே நான் பார்த்து முடிவு பண்ணுவேங்கிறது தான் மக்களுடைய எண்ணமாக இருக்குது.
ஓகே.
அப்போ நீங்கள் நல்ல படத்தை கொடுத்துட்டீங்கன்னா ஒருத்தன் பத்து பேர்கிட்ட சொல்லுவான், பத்து பேர் நூறு பேர்கிட்ட சொல்லுவான், நூறு பேர் ஆயிரம் பேர்கிட்ட சொல்லுவான், அது படம் வந்து ஓட ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
எந்த விமர்சனமும் யாரையும் தடுத்து நிறுத்தாது. இன்னொன்று, இப்போ பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அன்னக்கிளி வரும் பொழுது ஒரு பிரபலமான பத்திரிகையில் Ilaiyaraja பேரே குறிப்பிடல அவங்க.
ம். ம். ம்.
Ilaiyaraja இல்லாமல் போயிட்டாரா என்ன?
ஓகே.
இன்னொரு பிரபலமான பத்திரிகையில் விஜயை எப்படி குறிப்பிட்டாங்கன்னு தெரியும்.
ஆமா.
அதே பத்திரிகை அவரை வந்து நாளைய சூப்பர் ஸ்டார்னு சொன்னாங்கல்ல.
ம்.
அப்போ விஜய் ஒழிஞ்சு போயிடல. அப்போ இந்த விமர்சனங்களும் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது.
ம்.
நீங்கள் திறமையான ஆளாக இருந்தால், உங்கள் படம் நல்ல படமாக இருந்தால் எந்த படத்தையும் தடுத்து நிறுத்த முடியாது.
ம்.
அதுதான் நான் பார்த்தது இத்தனை வருஷத்தில்.
ஓகே. அண்ட் இதுல இன்னும் கடைசி இன்னொரு கேள்வியும் இருக்கு. இந்த மாதிரி மூணு நாளைக்கு அ வி- விமர்சனம் எடுக்கக்கூடாது, பப்ளிக் ஒப்பீனியன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன்னா, அது சின்ன படங்களுக்கு தானே சார் லா லாஸ் ஆகும். ஏன்னா வேர்ட் ஆஃப் மவுத் மாதிரி போயிட்டு சின்ன இப்போ பார்த்தோன்னா ரீசெண்ட் டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் அவ்வளோ பத்து மடங்கு அதிக வசூல் பண்ணுச்சு.
ம்
இது எல்லாமே முழுக்க முழுக்க பப்ளிக் ஒப்பீனியன் நல்லா இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி தான். இந்த மாதிரி மூணு நாள் நிறுத்துறது அப்படின்றது சின்ன படங்களுக்கு தானே சார் நஷ்டம்.
கட்டாயமாக இப்போ பெரிய படங்களை நோக்கி மக்கள் சாரை சரியாக தியேட்டருக்கு வந்துடுவாங்க.
ம். ம்.
ஆனால் சின்ன படங்களுக்கு வர்றவங்க ஒரு தியேட்டருக்கு ஐம்பது பேர் இருபது பேர் தான் வராங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் இந்த மூணு நாள் ரிவ்யூ விட்டுருங்க அப்படின்னா சின்ன இங்கே சொன்ன மாதிரி சின்ன படங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பாக மாறும்.
ம். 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 ஆமா.
அடுத்ததா நான் கேட்கணும்னு நினைக்கிறது, இன்னும் ஒரு மாசத்துலேயே ரிலீஸ் ஆக போகிற கூலி. அ மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் உருவாயிட்டு இருக்குது. படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு முன்னாடி இருந்தே இந்த படத்து மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அப்படி இருக்க அந்த படத்தை பற்றி ஒரு பிளாட் ஒன்று இன்டர்நெட்டில் வைரல் ஆகிட்டு இருக்குது. ஒரு ஏதோ ஒரு வெப்சைட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு பிளாட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஒரு வயதான ஒரு ஸ்மக்லர் வந்து தன்னுடைய பழைய டீமை வந்து திருப்பி ஒன்று சேர்க்கிறார் அப்படின்ற மாதிரியான ஒரு பிளாட் வந்திருக்கு. இந்த பிளாட் வந்து எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லை, ஓரளவுக்கு அதில் உண்மை இருக்குது.
ஓகே. ம்.
ஆமாம், அவர் அவர் பழைய நண்பர்களை அவர் சேர்க்கிறாருங்கிற வரைக்கும் உண்மை.
ம். ம்.
பட் அதில் இது முழுக்க உண்மையானு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கதை நமக்கு தெரியல.
ம்.
இப்போ நீங்கள் சொன்ன லைனில் ஒரு பாதி உண்மை, அதை நான் வந்து கேள்விப்பட்டேன்.
ம். ம். கேள்விப்பட்டேன். அடுத்ததா ஒரு மிகப்பெரிய அ ஒரு ரீசெண்டாக போயிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை தான். வனிதா விஜயகுமார் அவர்களுக்கும் Ilaiyaraja அவர்களுக்கும் அந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் படத்தில் வந்து தன்னுடைய ஒரு பாடலை பயன்படுத்திட்டார் அப்படின்னு சொல்லிட்டு Ilaiyaraja அவர்கள் வந்து இது காப்பிரைட் கிளைம் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு வனிதா விஜயகுமார் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. ரொம்ப எமோஷனல் ஆகி கண்ணீர் விட்டு பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. இதில் முதல்ல இது ரெண்டு பாதியாக நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு பாதியாக என்னன்னா, வனிதா விஜயகுமார் அவர்கள் என்ன சொல்கிறாங்க, உங்கள் வீட்டுக்கு நான் மருமகளாக போக வேண்டியது, அதெல்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பல அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன, எதனால அதை சொல்ல விரும்ப மாட்டாங்க, அண்ட் என்ன இது சார் அது பின்னாடி இருக்கு?
இல்லை, இன்றைக்கி வந்து அவங்க ஒரு குழந்தைக்கு அம்மாவாக இருக்காங்க.
ம். ம்.
இந்த நேரத்தில் அவங்க வெளிப்படையாகவும் அது பேச முடியாது.
ம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க யாரை சொல்கிறாங்கங்கிறது ஓரளவுக்கு நம்மளால் யூகிக்க முடியுது.
ம்.
அவருக்கும் ஒரு குடும்பம், குழந்தைகள்னு ஆகிட்டார்.
ம்.
இந்த நேரத்தில் பழசை கிளறுவதுங்கிறது ரெண்டு பேருக்குமே நல்லதாக இருக்காதுங்கிறதுனால தான் அவங்க வேண்டாம், இதோட நான் நிறுத்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அதை கூட அவங்க எதுக்காக சொல்கிறாங்கன்னா, இந்த பாடலை பயன்படுத்திக்கிற உரிமை கூட எனக்கு இல்லையா அப்படிங்கிறதுக்காக சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
இப்போ ஒரு தேர்ட் பர்சன்ட்டை நீங்கள் வந்து காட்ட வேண்டிய வெறுப்பையும் கோபத்தையும் ஏன் என் மேலே காமிக்கிறீங்க?
ம். ஓகே.
நான் உங்கள் குடும்பத்துக்கு நெருக்கமானவளாக இருந்திருக்கேன்ல, ஒரு காலத்தில் உங்கள் வீட்டில் நான் விளையாடி இருக்கேன்ல, எங்கள் அப்பாவும் உங்கள் அப்பாவும் ஃப்ரெண்ட்ஸ் தானேங்கிற நோக்கத்தில் அவங்க சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு வகையில் அது உண்மை. நீங்கள் வந்து இப்போ சட்டம் காவல்துறை அப்படின்னா இப்போ தங்கப்பதக்கம் சிவாஜி மாதிரி வாழ்ந்துடலாம். நீங்கள் பையனாக இருந்தால் கூட நான் சுட்டு தள்ளிடுவேன்.
ம். ம்.
இது வந்து நீங்கள் அப்படி சட்டம் எல்லாத்துக்கும் சட்டத்தை கொண்டு வந்து முன் வச்சு சட்டத்தின்படி தான் வாழணுங்கிற அவசியம்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் போட்ட ஆயிரக்கணக்கான பாடல்களில் ஒரு பாடலை கடல்லேருந்து ஒரு வாளி அந்த அம்மா எடுத்துகிட்டு போயிருக்கு.
ம். ம்.
கடல் அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் உங்களுக்கு கஷ்டம் கிடையாது.
ம்.
இதனால் நீங்கள் ஏழையாயிட போகிறீங்களா?
ம்.
ஒரு சின்ன பரபகரம் தானே.
ம்.
அந்த பொண்ணு உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணு, அவங்க அப்பாவும் நீங்களும் அவ்வளோ நண்பர்களாக இருந்திருக்கிறீங்க.
ம்.
அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு ஒரு படத்தை எடுக்குது. மனிதாபிமான அடிப்படையில் பாருங்களேன் அதை. இன்னொன்று வந்து அவங்க எதுவும் எந்த முறையும் இல்லாமல் எந்த ஒழுங்கும் இல்லாமல் இந்த பாட்டை பயன்படுத்திட்டாங்கன்னா கோவப்படுறதுல கூட ஒரு நியாயம் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க சோனியில் முறைப்படி அனுமதி வாங்கியிருக்காங்க.
ம்.
சோனிக்கு விற்றது உங்கள் தப்பு.
ம். ஓகே.
Ilaiyaraja சோனிக்கு விற்றுட்டாரு, அவங்க சோனிக்கிட்டேருந்து வாங்கியிருக்காங்க. எனக்கும் பணம் கொடுங்கிறது வந்து எந்த விதத்தில் சரின்னு தெரில. அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அவங்க சொல்லணும் இது யாருக்கு இந்த உரிமை.
ம். ம். ஓகே.
இளையராஜாவும் கொடுத்து Ilaiyaraja ஒரு நிறுவனத்துக்கு விற்றார்ல, அந்த நிறுவனத்துக்கும் கொடுக்கணுமாங்கிற கேள்விகள் அதுக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
அது நீதிமன்றம் என்னைக்கு தீர்ப்பு சொல்ல போகுதுன்னு தெரில, அன்றைக்கி தான் அந்த குழப்பம் தீரும்.
ம். ம்.
ஆனால் அது வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன், தார்மீக ரீதியாக சில விஷயங்களை நீங்கள் அணுகணுமா வேணாமா? எல்லாத்தையுமே அஃபீஷியலாக பார்க்க முடியுமா?
ஓகே.
முடியாதுல்ல. அப்போ வனிதா மாதிரி கஷ்டப்படுற ஒரு பொண்ணுகிட்ட, ஏம்மா என் ஒரு பாட்டை எடுத்துருக்கல்லம்மா, போம்மா போயிட்டு சந்தோஷமாக அனுபவிச்சுக்கு போ அப்படின்னு சொல்கிறதுல என்ன கஷ்டம் உங்களுக்கு?
ம். ம். ஓகே.
இப்போ அதை செய்யாமல் போகும் பொழுது அவங்களுக்கு ஒரு கோபம் வருது.
ம்.
பொது வெளியில் நான் உங்களை அசிங்கப்படுத்துகிறேன் பாருன்னு அவங்க சில விஷயங்களை சொல்கிறாங்க.
ம்.
பர்பஸாகவே செய்கிறதா கூட எடுத்துக்கங்க, அந்த கோபம் நியாயம் தானே.
ம். ஓகே.
ஸோ அந்த நான் இந்த விஷயத்தில் வனிதா பக்கத்தில் தான் இருக்கேன்.
இதே மாதிரியான ஒரு பிரச்சனை வந்து குட் பேட் அக்லி டைம்ல வந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கோடி எனக்கு வேணும் அப்படின்ற மாதிரி Ilaiyaraja அவர்கள் கேட்டிருந்தாரு. அந்த டைம்ல இயக்குனர் சி எஸ் அமுதன் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, நான் வந்து என்னோட படத்துக்கு நான் Ilaiyaraja அவர்களோட ஒரு பாடலை கேக் கேட்கறதுக்கு நான் போயிருந்தேன். அவர் ஃப்ரீயாவே எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி இயக்குனர் பிரேம்குமார் இப்போ மெய்யழகன் திரைப்படத்துல Ilaiyaraja அவர்களோட பாடலை பயன்படுத்தியிருந்தார். அவருக்குமே என்னன்னா ஃப்ரீயா கொடுத்ததா அப்படின்ற மாதிரி தான் சில செய்திகள் வந்தது. ஸோ இப்போ Ilaiyaraja வந்து இங்கே கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து நீ என்ன அக்னாலேஜ் பண்ணுது, என்னோட பாடல் அப்படின்றத என் உரிமையா வந்து கேட்டேன்னா நான் ஃப்ரீயாவே கொடுக்குறேன், அதை விட்டுட்டு நீ ஏன் சோனிட்ட போற அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல அவர் பார்க்குறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி எழுது சார்.
இல்லை, அப்படி இல்லைங்க. இப்போ இதில் ஒரு பெரும் குழப்பம் நிலவுதுங்கிறேன் நான்.
ம்.
இப்போ நீங்கள் நேராக இளையராஜாட்ட போய் இந்த பாட்டை கொடுங்கன்னு வாங்கிட்டீங்கன்னா சோனி நோட்டீஸ் அனுப்புவான்.
ஓகே. ம். ஓகே.
இப்போ இளையராஜாவாவது நீங்கள் யாராவது வச்சு பஞ்சாயத்து பண்ணி சமாதானப்படுத்திடலாம்.
ம்.
இப்போ Ilaiyaraja யார் சொன்னால் கேட்பார், அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்கலாம், சார் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஆனால் சோனி நிறுவனத்திட்ட சொல்ல முடியுமா?
ம்.
அவங்க எல்லாத்தையும் அஃபீஷியலாக பார்க்குறவங்க. அப்போ யார்கிட்ட நீங்கள் முதலில் அனுமதி வாங்கணுங்கிறது ஒன்று இருக்குது.
ம். ஓகே.
அப்போ அவங்க சோனிக்கிட்ட வாங்கிடுறாங்க.
ம்.
இப்போ இவங்க சொல்கிற கருத்தெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ சிஎஸ் அமுதனோ அல்லது பிரேம் போய் கேட்டார், உடனே அவர் கொடுத்துட்டாருங்கிறதுலலாம் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஓகே. ம். ம்.
ஏன்னா இளையராஜாவை புகழ்வதற்காக கூட அவங்க சொல்லலாம்.
ஓகே. ம்.
ஏன்னா பணம் இல்லாமல் நீங்கள் அங்கேருந்து அணுவும் அசையாது. அதுதான் நாங்கள் கேள்விப்பட்டது.
ம். ம்.
என்னென்னா வெறும் Ilaiyaraja மட்டும் இல்லை, இளையராஜாவுக்கு அடுத்து அங்கே ஒரு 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 குழு இருக்குது.
ம். ஓகே.
அந்த குழு எடுக்கிற முடிவு தான்.
ம்.
அவங்க சட்ட ரீதியாக வந்து நாங்கள் வழக்கு தொடுப்போம்னு சொல்லி தான் பல இடங்களில் வாங்குறாங்க.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ வனிதா பிரச்சனையில் சோனிகிட்ட வாங்கின பிறகு அவங்க இளையராஜாவை போய் பார்த்து சொல்லியிருக்காங்கல்ல, அவங்க சொல்கிறாங்களே நான் சொன்னேன்
ம். ஓகே. ஆனா Ilaiyaraja தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அப்படி யாரும் எங்களுக்கு வந்து அனு இது கேட்கல அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு தரப்புல இருந்து சொல்றாங்க. Ilaiyaraja தரப்புல இருந்து சொல்றாங்க.
இல்லை, அப்படி சொல்கிறது எது சரி எது தவறுன்னு நமக்கு தெரில.
ம்.
ரொம்ப மனிதாபிமான அடிப்படையில் பார்க்கும் பொழுது வனிதாவுக்கு இதை அவர் விட்டு கொடுத்துருக்கலாங்கிறது தான் என் கருத்தாக இருக்குது.
இருக்கு.
நீங்கள் எல்லாத்தையுமே சட்டப்படி பார்க்க முடியாதுல்ல.
Okay. Okay sir.
ம்.
Right.